ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8, அத்தியாயம் 1, பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதம் 10. ஆத்ம ஆவாஷ்யம் இதம் விஸ்வம் யத்கிஞ்சித் ஜகத்யாம் ஜகத் தேன த்யக்தேன புஞ்சீதா மா கிருதக கஸ்ய ஸ்வித்தனம். டிரான்ஸ்லேஷன். இந்த பிரபஞ்சத்தில் பகவான் தமது பரமாத்மா ஸ்வரூபத்தில் எங்கெல்லாம் உயிருள்ள அல்லது உயிரற்ற பொருட்கள் உள்ளனவோ அங்கெல்லாம் இருக்கிறார். எனவே தனக்கென பகிர்ந்தளிக்கப்பட்டதை மட்டும் ஒருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மற்றவர்களின் சொத்தை ஆக்கிரமிக்க ஒருவன் ஆசைப்படக்கூடாது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம். பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். ஆன்மீக உலகில் மட்டுமல்லாமல் இந்த ஜட உலகில் உள்ள இந்த ஆன்மீக உலகில் மட்டுமல்லாமல் இந்த ஜட உலகில் உள்ளவைகளும் பரம உணர்வாக எங்கும் பரந்திருப்பவரான பகவான் கிருஷ்ணரின் உடைமைகளே ஆகும். ஸ்ரீமத் பகவத்கீதையில் 13ஆம் அத்தியாயம் 3வது பதத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளது போல, க்ஷேத்ரஜ்ஞம் சாபி மாம் வித்தி சர்வ க்ஷேத்ரேஷு பாரத. எல்லா செயற்களங்களிலும், அதாவது ஒவ்வொரு உடலிலும் பகவான் பரமாத்மாவாக இருக்கிறார். பகவானின் உபதேசங்களுக்கேற்ப வாழவும் செயலாற்றவும் தனிப்பட்ட ஆத்மாவிற்கு ஒரு உடல் வழங்கப்படுகிறது. இதனால் பரமபுருஷரும் ஒவ்வொரு உடலுக்குள்ளும் வாழ்கிறார். நாம் சுதந்திரமானவர்கள் என்று மட்டும் நினைக்கக்கூடாது. மாறாக பகவானின் மொத்த உடைமையில் ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டுமே நமக்கு அளிக்கப்பட்டுள்ளது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இத்தகைய புரிந்துணர்வு நம்மை பூரண பொதுவுடைமை கொள்கையை நோக்கி அழைத்துச் செல்லும். பொதுவுடைமைவாதிகள் தங்களுடைய சொந்த தேச மக்களை மட்டும் கருத்தில் கொண்டு சிந்திக்கிறார்கள். ஆனால் இங்கு உபதேசிக்கப்பட்டுள்ள ஆன்மீக பொதுவுடைமை கொள்கை தேசபூர்வமானது மட்டுமல்லாமல் பிரபஞ்சபூர்வமானதும் ஆகும்.
எதுவும் எந்த தேசத்து மக்களுக்கோ அல்லது எந்த தனி நபருக்கோ சொந்தமானது அல்ல. அனைத்தும் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சொந்தமானவை. அதுவே இந்த பதத்தின் பொருளாகும். ஆத்மாவாஷ்யம் இதம் விஸ்வம். இந்த பிரபஞ்சத்தினுள் இருப்பவை அனைத்தும் பகவான் கிருஷ்ணரின் ஆஸ்தியாகும். அனைத்தும் பகவானுக்கு சொந்தமானவை என்பதை புரிந்து கொள்வதன் மூலமாக நவீன பொதுவுடைமை தத்துவத்தையும் ஐக்கிய நாடுகளின் கருத்தையும் கூட சீர்திருத்த முடியும். பகவான் நமது புத்தியால் உண்டான ஒரு படைப்பல்ல, மாறாக அவர் நம்மை படைத்தவர் ஆவார். ஆத்மாவாஷ்யம் இதம் விஸ்வம், ஈஷாவாஷ்யம் இதம் சர்வம் என்று சாஸ்திரம் கூறுகிறது. பிரபஞ்ச பூர்வமான இந்த பொதுவுடைமை தத்துவம் உலகின் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியதாகும். தனது சொந்த உடலும் ஒருவருக்கு சொந்தமானதல்ல. ஆனால் தனிப்பட்ட ஆத்மாவின் கர்மங்களுக்கேற்ப அவனுக்கு அளிக்கப்பட்டுள்ளது என்பதை வேத இலக்கியத்திலிருந்து ஒருவன் அறிய வேண்டும். கர்மனா தெய்வ நேத்ரேன ஜைந்தூர் ஐந்தூர் தேகோ உபபத்தையே. அதாவது 84 லட்சம் வகையான தேக ரூபங்கள் தனிப்பட்ட ஆத்மாவிற்கு வழங்கப்பட்டுள்ளது. இது ஸ்ரீமத் பகவத்கீதையில் 18ஆம் அத்தியாயம் 61வது பதத்தில் பின்வருமாறு உறுதி செய்யப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 1 பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதம் 10 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.